வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் கெரோலின் லீஃப் எழுதின the gift இன் யூங்கிற புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு தனித்துவமான ஒரு கைரேகை மாதிரி ஒரு வரம் இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஆனா இது ஏதோ ஆன்மீக விஷயம் மட்டும் இல்ல, நம்ம மூளையோட அமைப்புக்கும் இதுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. உண்மையான வெற்றிங்கிறது பணத்தையோ புகழையோ சேர்க்கறதில்ல, கடவுள் உங்களுக்கு கொடுத்த அந்த தனித்துவமான திறமைய முழுமையா வாழ்ந்து காட்டுறது தான்னு ஆசிரியர் சொல்றாங்க.
ஓ.
இதுக்கு ஒரு அருமையான கதையும் சொல்றாங்க. ஒரு டீச்சர் கிளாஸ்ல ஒரு பையனை பார்த்து முட்டாள்னு சொல்லிடுறாங்க. உடனே பக்கத்துல இருந்த இன்னொரு டீச்சர் அந்த பையனால உங்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னு சொல்றாங்க.
வாவ்.
இந்த ஒரு வரி தான் இந்த முழு புத்தகத்தோட சாராம்சம்னே சொல்லலாம். நாம ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல மேதைங்கிறது இது உணர்த்துது.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சு பேசினா அது ஒரு மோட்டிவேஷன் பேச்சா போயிடும். இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஆசிரியர் இந்த கருத்தை அறிவியலோட, குறிப்பா நியூரோ சயின்ஸோட இணைக்கிறாங்க இல்லையா?
கரெக்ட். அங்கதான் நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது நியூரோபிளாஸ்டிசிட்டிங்கிற கான்செப்ட் உள்ள வருது.
நியூரோபிளாஸ்டிசிட்டி.
ஆமா, நம்ம மூளைங்கிறது ஒரு கல்லு மாதிரி நிலையானது இல்ல. அது ஒரு களிமண் மாதிரி. நாம சிந்திக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஏத்த மாதிரி அது தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்போ நம்ம புத்திசாலித்தனம் 5 வயசுலயோ 7 வயசுலயோ நின்னு போற விஷயம் கிடையாதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா கிடையாது. அது தொடர்ந்து வளரக்கூடியது.
ஒரு நிமிஷம், இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டிங்கிறத இன்னும் கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? ஏன்னா இதுதான் இந்த புத்தகத்தோட அஸ்திவாரம் மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. ஒரு காட்டுக்குள்ள நீங்க முத முறையா ஒரு பாதையில நடக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அப்போ அங்க பாதை தெளிவா இருக்காது, புல்லெல்லாம் மண்டி கிடக்கும், நடக்க கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
ஆனா நீங்க தினமும் அதே பாதையில நடந்தா என்னாகும்? நாட்கள் போக போக அங்க ஒரு தெளிவான தடம் உருவாகிடும் இல்லையா?
ஆமா, ஒரு ட்ராக் மாதிரி உருவாகிடும்.
நம்ம மூளையில இருக்கிற நியூரான் இணைப்புகளும் அப்படிதான். நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போதோ அல்லது செய்யும் போது அந்த நியூரான் பாதை ரொம்ப வலுவாகுது.
ஓ.
அதாவது உங்க திறனுக்கு காலாவதி தேதியே கிடையாது.
வாவ். அப்போ நம்ம எண்ணங்களுக்கு நம்ம மூளையோட அமைப்பையே மாத்துற சக்தி இருக்குன்னு சொல்றீங்க. இது ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயமா?
அதுதான் இல்ல. ஆசிரியர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்றாங்க. ரோமர் 12.2ல வர்ற மனதை புதுப்பிப்பதன் மூலம் மாற்றம் பெறுங்கள்ங்கிற வரிய மேற்கோள் காட்டுறாங்க.
பைபிள்ல இருந்து?
ஆமா, மனதை புதுப்பிப்பதுங்கிறது வெறும் ஒரு ஆன்மீக உருவகம் இல்ல, அது ஒரு உடல் ரீதியான நரம்பியல் சார்ந்த உண்மைன்னு அவங்க வாதிடுறாங்க.
அப்போ பழங்கால ஞானத்தை நவீன அறிவியல் இப்பதான் உறுதி செய்யுதுன்னு சொல்றீங்க.
கரெக்டா சொன்னீங்க.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, அப்ப நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு தனித்துவமான வரம் இருக்குன்னு சொன்னீங்க. அது எப்படி உருவாகுது? நம்ம மூளையில அது எங்க இருக்கு? இதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது கட்டமைப்பு கொடுக்குதா?
கொடுக்குது. அதுக்கு பேர் தான் சிந்தனையின் 7 தூண்கள்.
சிந்தனையின் 7 தூண்கள்.
ஆமா.
இது சாலமோனின் நீதிமொழிகள் 9.1 அடிப்படையா வச்சு நம்ம மூளையில 7 முக்கிய செயல்பாட்டு பகுதிகள் இருக்கணும், அது 7 விதமான சிந்தனை முறைகளை குறிக்குதுன்னு ஆசிரியர் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க.
ஓகே, அந்த 7 தூண்கள் என்னென்ன?
முதல்ல தன்னிலை சார்ந்த சிந்தனை, அதாவது இன்ட்ராபர்சனல்.
இன்ட்ரா பர்சனல்.
ஆமா, இது சுய பரிசோதனை, தனக்குள்ளேயே ஆழமா யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது சம்பந்தப்பட்டது.
சரி.
ரெண்டாவது பிறர்நிலை சார்ந்த சிந்தனை, இன்டர்பர்சனல். இது சமூக தொடர்பு, மத்தவங்களை புரிஞ்சுக்கிறது, உறவுகளை உருவாக்குறது.
ஓகே.
மூணாவது மொழி சார்ந்த சிந்தனை, லிங்குவிஸ்டிக். அதாவது வார்த்தைகள், பேச்சு, எழுத்து மூலமா சிந்திக்கிறது.
சரி.
நாலாவது தர்க்க மற்றும் கணித சிந்தனை, லாஜிக்கல் அண்ட் மேத்தமேட்டிக்கல்.
நாலாவது லாஜிக்.
ஆமா, பகுத்தறிவு, லாஜிக்கு, எண்களை வச்சு பிரச்சனைகளை தீர்க்கிறது. அஞ்சாவது உடல் இயக்கம் சார்ந்த சிந்தனை, கெனஸ்தட்டிக்.
கினஸ்தெட்டிக்.
இவங்க இயக்கம், தொடுதல், செயல்பாடு மூலமா தான் வேகமா கத்துக்குவாங்க.
ஓ,
ஆறாவது இசை சார்ந்த சிந்தனை, மியூசிக்கல். இது வெறும் பாட்டு கேட்கறது இல்ல, ரிதம், மெல்லிசை, ஏன் நம்ம உள்ளுணர்வு, அதாவது கட் இன்ஸ்டிங்ஸ் கூட இதுக்குள்ள தான் வருது.
அப்படியா?
ஆமா. கடைசியா ஏழாவது காட்சி மற்றும் இடம் சார்ந்த சிந்தனை, விஷுவல் அண்ட் ஸ்பேஷியல். படங்கள், வரைபடங்கள், கற்பனை மூலமா யோசிக்கிறது.
ஒரு நிமிஷம், இது கேக்கும்போது மத்த பர்சனாலிட்டி டெஸ்ட் மாதிரி இல்லையா? உதாரணத்துக்கு நான் ஒரு இன்ட்ரோவர்ட், நீங்க ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்னு சொல்ற மாதிரி, நான் ஒரு லாஜிக்கல் திங்கர்னு சொல்றது தானா இது?
அருமையான கேள்வி. அங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இது இன்னொரு பர்சனாலிட்டி டெஸ்ட் கிடையாது.
ஓ,
இந்த புத்தகத்தோட மைய கருத்து என்னன்னா, இந்த 7 தூண்கள்ல எது உங்ககிட்ட இருக்குங்கிறது முக்கியம் இல்ல. ஏன்னா நம்ம எல்லார்கிட்டயுமே இந்த 7மே இருக்கு.
எல்லார்கிட்டயுமேவா?
ஆமா. ஆனா எந்த வரிசையில அது உங்களுக்கு வேலை செய்யுதுங்கிறது தான் உங்க தனித்துவமான வரத்தை தீர்மானிக்குது.
ஓஹோ,
இது ஒரு காம்பினேஷன் லாக் மாதிரி. எண்கள் ஒண்ணுதான், ஆனா சரியான வரிசை இருந்தாதான் அது திறக்கும்.
ஓ, அப்போ இது ஒரு வரிசை அமைப்பு. இது எப்படி நடைமுறையில வேலை செய்யுதுன்னு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. புத்தகம் ஒரு அழகான உதாரணம் கொடுக்குது. ஒரு பாரசீக கம்பளத்தை 3 பேர் பார்க்கறாங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
முதல் நபரோட முதல் தூண் தருக்கை கணித சிந்தனை. அவர் அந்த கம்பளத்துல இருக்கிற கணித வடிவத்தையும் சமச்சீரையும், அதாவது சிமிட்ரியை தான் கவனிப்பார். ரெண்டாவது நபரோட முதல் தூண் காட்சியிடம் சார்ந்த சிந்தனை. அவர் அதோட வண்ணக்கலவையும் டிசைனையும் பார்ப்பார்.
ஓகே.
மூணாவது நபரோட முதல் தூண் உடல் இயக்கம் சார்ந்தது. அவர் அந்த கம்பளத்தை தொட்டு பார்த்து அதோட நூலிழையோட தன்மையை உணர்வார்.
அப்போ கம்பளம் ஒண்ணுதான்.
கம்பளம் ஒண்ணுதான், ஆனா 3 பேரும் அதை 3 விதமா உணர்றாங்க. இதுதான் நம்ம வரத்தோட செயல்பாடு.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கே. அப்போ நம்மளோட இந்த தனித்துவமான வரிசையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அதுக்கு தான் ஆசிரியர் கிஃப்ட் ப்ரொஃபைல்னு 210 கேள்விகள் கொண்ட ஒரு கருவியை உருவாக்கியிருக்காங்க.
210 கேள்விகளா?
ஆமா. ஆனா இது ஒரு பரீட்சை கிடையாது. உங்களோட பலவீனங்களை கண்டுபிடிக்கிற டெஸ்டும் கிடையாது.
அப்போ இது என்ன?
இது உங்களோட பலங்களோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு அளந்து சொல்ற ஒரு வழி. உங்க சிந்தனையோட கைரேகா கண்டுபிடிக்கிற மாதிரி.
இந்த ப்ரொஃபைலை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்க்கையில இது எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு, ஒரு குழந்தையோட முதல் தூண் உடல் இயக்கம் சார்ந்த சிந்தனையா, அதாவது கினஸ்டட்டிக்கா இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
அந்த குழந்தையால ஒரு இடத்துல அமைதியா சேர்ல உட்கார முடியாது. நாம உடனே அவனுக்கு கவனம் சிதறுது, ADHDன்னு லேபிள் பண்ணிடுவோம்.
ஆமா, அது நடக்குது.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தைய ஒரு சாதாரண சேருக்கு பதிலா ஒரு பவுன்சிங் பால் மேல உட்கார வச்சு படிக்க வச்சா அவனோட கவனம் பல மடங்கு அதிகமாகுமா.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவனோட மூளை இயக்கம் மூலமா தான் கத்துக்குது.
இது குழந்தைங்களுக்கு மட்டும்தானா, இல்ல பெரியவங்களுக்கும் பொருந்துமா?
அதுதான் இல்ல, ஒரு பெரிய நிறுவனத்தோட CEO இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தன்னோட ஆபீஸ் சேரை தூக்கிட்டு ஒரு பெரிய பவுன்சிங் பால்க்கு மாறினதா ஒரு ஆச்சரியமான தகவல் இதுல இருக்கு.
நிஜமாவா?
ஆமா, இது நம்ம வேலை செய்யற விதத்தையே, கத்துக்கிற விதத்தையே மாத்திர சக்தி கொண்டது. நம்ம பலவீனங்கள்னு நாம நினைக்கிற பல விஷயங்கள் உண்மையில தப்பா பயன்படுத்தப்படுற நம்ம பலங்களா இருக்கலாம்.
நீங்க சொல்றத கேட்டா ஐன்ஸ்டீன் மாதிரி மேதைகள் எல்லாம் பிறவிலேயே அப்படி உருவானவங்கல்ல, அவங்க மூளைய சரியா பயன்படுத்தினதுனால அப்படி ஆனாங்களோன்னு தோணுது.
நீங்க சரியான இடத்துக்கு வந்தீங்க. ஐன்ஸ்டீனை பத்தின பகுதி தான் இந்த புத்தகத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஐன்ஸ்டீனோட மூளைய அவர் இறந்த பிறகு ஆய்வு செஞ்சப்போ சில பகுதிகள் மத்தவங்கள விட பெருசா இருந்தது உண்மைதான்.
ஆமா, அத நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா புத்தகம் என்ன வாதிடுதுன்னா, அந்த பகுதிகள் பெருசா இருந்ததுனால அவர் மேதையாகல. அவர் தன்னோட காட்சியிடம் சார்ந்த மற்றும் தர்க்க கணித வரங்களை தொடர்ந்து பயன்படுத்தினதோட விளைவுதான் அந்த மூளை வளர்ச்சி.
என்ன சொல்றீங்க? காரணம் இல்ல, விளைவா?
ஆமா, விளைவு.
இது நாம மேதைமைய பாக்குற பார்வையே தலைகீழா மாத்துதே.
ஆமா, ஐன்ஸ்டீன் அவரோட ரிலேட்டிவிட்டி தியரியை எப்படி கண்டுபிடிச்சார் தெரியுமா?
எப்படி?
ஒரு ஒளிக்கற்றை மேல சவாரி செஞ்சா எப்படி இருக்கும்னு அவர் கற்பனை செஞ்சு பார்த்தாராம்.
ஓ,
இது ஒரு தீவிரமான காட்சியிடம் சார்ந்த சிந்தனை, விஷோஸ்பேஷியல் திங்கிங். இந்த கற்பனையை தான் அவர் அப்புறம் தர்க்க கணித சமன்பாடுகளா மாத்தினார்.
அப்போ அவர் தன் வரத்தை சரியா பயன்படுத்தினார்.
கரெக்டு. அதனால அவரோட மூளையில அந்த பகுதிகள், அதாவது தர்க்கம் மற்றும் முப்பரிமாண காட்சிப்படுத்துற பகுதிகள் ரொம்ப அடர்த்தியான நியூரான் இணைப்புகளோட உருவாச்சு. மேதைமைங்கிறது பிறவியில வர்றதில்ல, அது நம்ம வரங்களை சரியா பயன்படுத்தி வளர்க்கப்படுவதுங்கிற கருத்தை இது ஆணித்தரமா சொல்லுது.
இந்த ஐன்ஸ்டீன் கதை ரொம்பவே நம்பிக்கை ஊட்டுறதா இருக்கு. யாரு வேணும்னாலும் அவங்க துறையில ஒரு மேதையா ஆக முடியும்னு இது சொல்லுது. ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
நம்ம எல்லார்கிட்டயும் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த வரம் இருந்தா ஏன் நம்மளால அதை முழுமையா பயன்படுத்த முடியல?
ஏதோ ஒண்ணு நம்மள தடுக்குது இல்லையா? அது அந்த சுலபமா இருக்காது.
நிச்சயமா சுலபம் இல்ல. இங்கதான் வரத்தை தடுப்பவை, அதாவது கிஃப்ட் பிளாக்கர்ஸ்ங்கிற கருத்து உள்ள வருது.
Gift blockers.
ஆமா, இவை நச்சு எண்ணங்கள், எதிர்மறை உணர்ச்சிகள், மன்னிக்க முடியாத கோபம், பயம் மாதிரியான விஷயங்கள்.
ஓகே, இது ஒரு மனரீதியான தடைன்னு புரியுது. ஆனா இதுக்கும் மூளை அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம்?
நேரடி சம்பந்தம் இருக்கு. இங்கதான் ஆசிரியர் பிளாஸ்டிக் பாரடாக்ஸ், அதாவது பிளாஸ்டிக் பாரடாக்ஸ்ங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இது ரொம்ப முக்கியமான கருத்து.
பிளாஸ்டிக் பாரடாக்ஸ், அதே நம்ம முரண்பாடு கேட்கவே குழப்பமா இருக்கே.
அந்த முரண்பாடு இதுதான். நம்ம மூளையோட மிகப்பெரிய பலம் என்ன? அது தன்னைத்தானே மாத்திக்கிற தன்மை, அதாவது நியூரோபிளாஸ்டிசிட்டி.
ஆமா.
ஆனா அதே பலம்தான் அதோட மிகப்பெரிய பலவீனமாகவும் மாற வாய்ப்பு இருக்கு.
எப்படி?
இது ஒரு சக்தி வாய்ந்த கருவி மாதிரி. அந்த கருவியை வச்சு நீங்க ஒரு அழகான வீட்டையும் கட்டலாம், இல்ல தெரியாம அந்த வீட்டையும் இடிச்சு தள்ளவும் செய்யலாம்.
ஓ.
அந்த கருவிக்கு நல்லது கெட்டது தெரியாது. நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை செய்யும். அதே மாதிரி நீங்க நேர்மறையான எண்ணங்களை வளர்த்தா மூளை ஆரோக்கியமான பாதைகளை உருவாக்கும். ஆனா பயம், கோபம் போன்ற நச்சு எண்ணங்களை வளர்த்தா அது எதிர்மறையான நச்சுத்தன்மை வாய்ந்த பாதைகளை உருவாக்கிடும்.
அப்போ இந்த தடுப்பான்கள் வெறும் மனசுல மட்டும் இல்ல, நம்ம மூளையிலையும் ஒரு தடையை உருவாக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, அது வெறும் மன ரீதியான தடை இல்ல, அது மூளையில ஒரு வேதியியல் மற்றும் உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துது.
உடல் ரீதியான பாதிப்பையா?
ஆமா, இந்த நச்சு எண்ணங்கள் நம்ம மூளையில கார்டிசோல் மாதிரியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களை சுரக்க வைக்குது. இது மூளையில ஒரு விதமான அழற்சிய, இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்தி தெளிவான சிந்தனையை தடுக்குது. புத்தகம் ரெண்டு படங்களை ஒப்பிட்டு காட்டுது. ஒரு நன்கு வளர்ந்த நச்சு எண்ணம் எப்படி ஒரு சிக்கலான முட்கள் நிறைந்த மரம் மாதிரி மூளையில உருவாகுதுன்னும், ஒரு ஆரோக்கியமான எண்ணம் எப்படி நல்ல செழிப்பா நேர்த்தியா வளர்ந்த மரம் மாதிரி இருக்கணும் காட்டுது. இந்த நச்சு மரங்கள் நம்ம வரத்தை முழுங்கடிச்சு நம்ம திறனை முழுசா வெளிப்படுத்த விடாம தடுக்குது.
அப்போ டாக்டர் கேரலின் லீஃபோட இந்த புத்தகத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
உங்க மூளை ஒரு கல்லுல செதுக்குன சிலை மாதிரி நிலையானதில்ல, அது தொடர்ந்து மாறிட்டே இருக்கு. உங்களுக்கேன்னு ஒரு தனித்துவமான சிந்தனை முறை இருக்கு, அதுதான் உங்க வரம்.
சரி.
அந்த வரத்தோட கட்டமைப்பை புரிஞ்சுகிட்டு அதை தடுக்கிற நச்சு எண்ணங்களை நீக்கினா நீங்க இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருக்குன்னே தெரியாத ஒரு மிகப்பெரிய திறனை வெளிக்கொண்டு வர முடியும்.
சரியா சொன்னீங்க. இந்த அலசல் உங்களுக்குள்ள ஒரு புதிய சிந்தனையை தூண்டி இருக்கலாம். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம எண்ணங்கள் நம்ம மூளைய உண்மையிலே உடல் ரீதியா மாத்துதுன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க மனசுல நீங்க எந்த சிந்தனை பாதையை பலப்படுத்த விரும்புறீங்க? ஒருவேளை அது நம்பிக்கையா இருக்கலாம், இல்ல படைப்பாற்றலா இருக்கலாம்.
ஆமா.
அதை செய்ய உங்க தனித்துவமான வரத்தை பயன்படுத்தி நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன நடைமுறைப்படி என்னவா இருக்கும்?
ஓ.
ஒருவேளை நீங்க ஒரு காட்சி சார்ந்த சிந்தனையாளரா இருந்தா உங்க இலக்க ஒரு படமா வரைஞ்சு பார்க்கலாம். இல்ல உடல் இயக்கம் சார்ந்த சிந்தனையாளரா இருந்தா உங்க பிரச்சனைக்கு தீர்வு காணும்போது ஒரு சின்ன நடைப்பயிற்சி போகலாம். அந்த முதல் படி எதுவா இருக்கும்?